Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்காக ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேங்க. ஜப்பான் பியூட்டியில் யாஸ் ஃபேப்ரிக், அப்புறம் ஒரு சில மிக்சட் கலெக்ஷன்ஸுமே கூட இருக்குது. ஸோ அந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாகவே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுவோம், அதையும் பார்த்து எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வாட்ஸ்அப் அப்டேட்டே கொடுப்போம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேசிவான கலெக்ஷன்ஸாக வருங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ்க்கு வந்து ஆர்டர் போட்டேன். அமர்தீப், அப்புறம் ஜப்பான் பியூட்டி மாடலில் சூர்யா, மோத்திகிரண் இதெல்லாமே ஆர்டர் கொடுத்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில ஸ்டோன் சாரீஸ், அப்புறம் டிஜிட்டல், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக கொடுத்துட்டேங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துடும். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாகவே பாருங்கள். இருங்க, கொஞ்சம் கிளியராக உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து யாஸ் ஃபேப்ரிக் தான். ஓகேங்களா? இது வந்து ரேட்டு கம்மி தான் உங்களுக்கு. கலெக்ஷன்ஸும் தாறுமாறாக இருக்குங்க. ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த டைம் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா எப்படி உங்களோட இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றது தெரியல. அதனால் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் வரும். அது வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்க தான் போகிறோம். அதுவும் இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் ஷுவராக தெரிஞ்சுக்கலாம். ஷுவராக நம்மளும் சொல்லலாம். ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 sarees இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு 275, அதாவது 275 ஒரு சாரியோட ரேட்டு. ஓகேங்களா? அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மொத்த ரேட் இல்லைங்க, ஒரு சாரியோட ரேட்டு. ஒரு 10 சாரி எடுக்கும்போது 275. அதுவும் வந்து ஒரு 15 எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 5 ரூபாய் கம்மியாகும். ஒரு 25 இந்த மாதிரி எடுக்கும்போது 10 ரூபாயாக கம்மியாகும். 35 45 இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் கம்மியாகும். அப்ராக்சிமேட் எவ்வளோன்னு சொல்லலாம் அப்படின்னா ஒரு 50 சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது 255 ரூபாய் தான் ஒரு சாரியோட ரேட்டு. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக எடுங்க, உங்களுக்கும் லாபம், எனக்கும் சீக்கிரமாக கலெக்ஷன்ஸ் போகும். கலெக்ஷன்ஸ் போயிடுச்சுன்னா வேறு கலெக்ஷன்ஸை எடுத்துருவேன். ஸோ தொடர்ச்சியாக வந்து நம்மளாலையும் நிறைய கலெக்ஷன்ஸை கொண்டு வர முடியும். ஸோ அதிகமாக எடுக்கும்போது ப்ராஃபிட் கம்மி தான், ஆனால் வந்து நிறைய கலெக்ஷன்ஸை வந்து என்னால் கொண்டு வர முடியும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் அப்டேட் பண்ண அதே கலெக்ஷன்ஸில் இருந்து தான். ஓகேங்களா? இது வந்து ஒரு 10 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக வரும். பட் வந்து கிளாத்தும் சரி, வேறு என்ன சொல்கிறது, கலரும் சரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க, பட் இருந்தாலும் பாருங்கள், பிடிச்சதை எடுங்க. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா எடுங்க. ரேட் எல்லாமே வந்து சிம்பிளாகவே சொல்லிட்டேன். அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து ஃப்ரெஞ்ச் கொரியர் இருக்குது, எஸ்டியுமே இருக்குது, பார்சல் சர்வீஸுமே இருக்குது. எதுலனாலும் போட்டுக்கலாம். இந்தியா போஸ்ட் ஆல்சோ அவைலபிள் தான். ஓகேங்களா? இந்தியாவுக்குள்ளே எங்கேனாலுமே சரி உங்களுக்கு இந்தியா போஸ்ட் போட முடியும். ரேட்டு கொஞ்சம் மாறும், கண்டிப்பாக மாறும், அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. இப்போ கொரியரை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ ஒரு 150 கிராம் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஒரு கிலோக்குள்ளேயே. ஆனால் இந்தியா போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, அவங்க ஃபிக்ஸ்டான ரேட் தான் வச்சுருப்பாங்க. அதனால் வந்துட்டு ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். பட் சர்வீஸ் எல்லா இடத்துக்கும் இருக்கும். மூளை முடுக்கு கூட இந்தியா போஸ்ட்டில் போட்டு விட்டுலாங்க, பிரச்சனையே கிடையாது. எந்த மூலை முடுக்கில் இருந்தாலுமே சரி இந்தியா போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்துடும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். ஏன்னா நிறைய இடங்களுக்கு மற்ற மற்ற போஸ்ட்லாம் வந்து சர்வீஸ் இருக்காது, பட் இந்தியா போஸ்ட்டில் இருக்கும். அது ஒரு பெனிஃபிட். ஆனால் ரேட்டு தான் மாறும்.
பாருங்கள், சூப்பராக இருக்கா? நிறைய இருக்குங்க, ஃபுல்லாக பாருங்கள். மொபைல் மாற்றிருக்கோம், அதனால் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியலாம். இருங்க, என்ன தரையில் வச்சு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். க்ரீன் மேட்டு தான் நமக்கு செட் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே, இல்லைன்னா ஒரு ஒயிட் கலர் மேட் ஒன்று வாங்கிக்கலாம். வீடியோ பர்பஸ்க்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, இந்த பண்டல் எல்லாமே முடிஞ்சா இப்போ அடுத்து இன்னும் ஒரு 4 பண்டல் மட்டும் இருக்குது. இந்த பண்டல்ன்றதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா கட்டி வர்றது தான். ஓகேங்களா? நீங்கள் விரும்புகிறது தான், நீங்கள் எத்தனை நாளும் எடுத்துக்கலாம். இப்போ நாங்களுமே கூட சாரீஸ் ஆர்டர் பண்ணும்போது எங்களுக்கு மொத்தமாக வந்து ஒரு 160 sarees வேணும், இல்லை ஒரு 250 sarees வேணும், இந்த மாதிரி தான் நம்ம எடுப்போம். ஒரு சில நேரம் வந்துட்டு எப்படி சொல்கிறது, அந்த ஒரு செட்டுக்கு 4 கலர் வருது அப்படின்னா அந்த 4ஆக கூட்டும் போதே வந்து ஒரு 160 சாரி கிட்ட வந்துடும், 164 வரும், 158 வரும், இந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரி வரும்போது அதை மொத்தமாக எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். இந்த கட்டை அப்படி வாங்கணும் அப்படின்லாம் இல்லை. இந்த கட்டில் இப்போ இந்த சாரி உங்களுக்கு பிடிக்கும், அப்புறம் இந்த சாரி பிடிக்கும், இந்த சாரி பிடிக்கும், அப்போ இது எல்லாத்தையும் மொத்தமாக எடுக்கணும்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு பிடிச்சதை நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. விற்கிறது விற்கும், விற்காதது அப்படி இருக்கும். அதை அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் வரும்போது ஒரு யாருக்கு அந்த கலெக்ஷன்ஸ் பிடிக்குதோ அதை எடுத்துக்கிற போகிறாங்க, அவ்வளோதான். உங்கள் விருப்பம், நீங்கள் சூஸ் பண்ணி எதானாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நிறைய கஸ்டமர் கேட்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச நல்ல கலராக பார்த்து போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரி வராது. ஏன் அப்படின்னா எனக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்காம போகலாம். அதனால என்ன பாருங்களேன், யாஸில் நல்லா கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாளாச்சு யாஸ் எடுத்து. ஏன்னா சமீப காலமாக ஒரு டைம் வந்துட்டு எனக்கு குவாலிட்டி சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, அதனால் நிப்பாட்டினோம். இப்போ பார்த்தீங்கன்னா மனுஷன் தாறுமாறாக போட ஆரம்பிச்சிட்டாரு. நேர்லையுமே கூட பார்த்து மீட் பண்ணி பேசியிருந்தோம். கொஞ்சம் தமிழ் பேசுவார் லைட்டாக, அதனால் நமக்கு பொழப்பு வருது, இல்லைன்னா சிரமம். நல்லா இருக்குல்ல யாஸ் தான் இதெல்லாம். மீனாட்சியில் எடுக்கலாம், பட் வந்து ரேட் அவங்க போடுற ரேட்டு தாங்க செட் ஆகலை சுத்தமாக. சரியான ரேட்டு சொல்கிறாங்க. இல்லைன்னா வந்துட்டு நான் மீனாட்சியிலுமே எடுத்துருவேன். 325 ரூபா 330 ரூபா வரும் 10 சாரி எடுக்கும்போது. ஓகேண்ணா சொல்லுங்கள், எடுத்துறேன். அதில் என்ன பெனிஃபிட்னா, கிளாத்தை தொடும்போதே அந்த சாஃப்ட்னஸ், அப்புறம் அதோடைய கலர் எல்லாத்த விட தனித்துவமாக இருக்கும். இப்போ இந்த கலர் இருக்குல்ல, இது வந்துட்டு அந்த இப்போ இப்படி தெரியுதுன்னா இதில் ஷார்ப்னஸ்லாம் பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணி கொஞ்சம் பார்க்கும்போதே வந்து பஞ்சியாக இருக்கும். அதாவது பார்க்க நல்ல லுக்காக இருக்கும். அதான் வந்து மீனாட்சி, அவ்வளோதான்.
தனியாக தெரியும். யார் வேர் பண்ணாலுமே பார்த்த உடனே சொல்லிடலாம் இது மீனாட்சியாக தான் இருக்கும் அப்படின்னு. அந்தளவுக்கு அதுவும் தனியாக தெரியும். இதை பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல பார்க்க. நிறைய நியூ பிரிண்ட்லாம் வந்து போட்டிருக்காங்க. இது நல்லா இருந்துச்சு டிசைன் ஆல்சோ. ரெண்டும் ரெண்டு கலர், ப்ளூ கலர். ஓகே, கொஞ்சம் பிரைட்னஸை கம்மி பண்ணியிருக்கேன், ஏன்னா அப்போ தான் வந்து கலர் அக்யூரேட்டாக தெரியும் அப்படின்றதுக்காக. ஏன்னா எனக்கு நேரில் பார்க்குறதுக்கும் ஃபோனில் பார்க்குறதுக்கும் ஒரே மாதிரி இருக்குது இப்போது. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குங்க. நான் கண்ணால் நேரில் பார்க்குறதுக்கும் வீடியோவில் பார்க்குறதுக்கும் அப்படி சேமாக இருக்குது. பிரைட்னஸை கொஞ்சம் கம்மி பண்ணேன், பாருங்க அப்படியே இருக்குது அக்யூரேட்டாக. எப்பா ஃபஸ்ட்லேருந்து எல்லா சாரியும் காட்டலாம் போலையே. சரி ஓகே, இப்போவே 7 நிமிஷம் 50 செகண்ட் ஆக போகுது, ஆயிடுச்சு. இதெல்லாம் ஆல்ரெடி வந்திருக்கு. அனலாவில் போச்சு இதெல்லாம், அனல் பறந்துச்சுங்க, பயங்கரமாக போச்சு. ஒரு கலரில் மட்டுமே கிட்டத்தட்ட வந்து 25 பீஸ் கிட்ட இருந்தது, போச்சு, மொத்தமுமே ஓடிடுச்சு, டக்கு டக்குன்னு ஆச்சு. அப்போ வந்து கிட்டத்தட்ட 2500 சாரி எடுத்திருந்தோம்னு நினைக்கிறேன். எடுத்து எல்லாமே போயிடுச்சு. இன்னும் ஒரு 600 சாரி கிட்ட மிஞ்சுது. அதையுமே கூட கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணியாச்சு. நான் எடுக்கல, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டோரில் அவங்களுக்கு செல்லாகலைன்னு நான் எடுத்து விற்று கொடுத்தேன். சூப்பராக இருக்கா கலரு, க்ரீன் கலர். இப்போது நீங்கள் இந்த மாதிரியே காட்டுறீங்களே, இப்போ சாரீ ஃபுல்லாக எப்படி இருக்கும், உள்ளே உள்ள டிசைன்லாம் பார்க்க முடியாதான்னு கேட்டால், ஆக்சுவலாக சாரீ உள்ளே ஃபுல்லாக ஒரே டிசைன் தான். இதில் வந்து ரன்னிங்லேயே தான் வரும். இது வந்து டெய்லி வேர் சாரீ. ஸோ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். டெய்லி வேர் சாரீ அப்படின்னா சும்மா ரெகுலர் யூஸ்க்கே எப்போதுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பெருசாக வந்து முகப்பு வராது, டிசைன் எதுவும் தனியாலாம் கொடுக்க மாட்டாங்க, ப்ளவுஸ் வராது. ஸோ இந்த மாதிரி இருக்கும். இது தாவணி சாரின்னு சொல்லுவாங்க. நீங்கள் விரும்பினா ரெண்டாக கட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய சாய்ஸ் தான்.
இப்போ வேறு ஒரு செட்டப்லேயுமே கூட உங்களால் ஐ மீன் இந்த மாதிரி வீடியோ வந்து போட முடியும். பட் வந்து அதுக்கு கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி வரும். இதுனா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த வியூ காட்டுறேன். அடுத்த முறை வேணால் ட்ரை பண்ணலாம் வேறு வியூ காட்டுறதுக்கு. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ்லாம் அவ்வளோ தான், ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காதீங்க, ஒரு லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.